இவ்வளவு காலமாக போதிக்கப்பட்ட இந்த கொள்கைகள் எல்லாம் சரியா பிழையா என்பதுக்கு நான் ஒரு ஆதாரம் உங்களுக்கு தர்றேன். என்ன? திருமறை குர்ஆனை எடுங்க, அதுல பதினோராவது அத்தியாயம். ஒரு காலம் இருந்துச்சு குர்ஆன்ல என்ன சொல்றாங்கன்னு தெரியாது. இன்றைக்கும் புகாரி தக்கியா சேக நாயகம் ஊர்ல பேர் எல்லாம் அப்படித்தான். சும்மாக்கு ஏறணும்னா அரபுலேயே புகாரியை வாசிப்பாங்க. பேரு புகாரி தக்கியா, முழுக்க புகாரி தமாம் மஜ்லிஸ் போடுவாங்க, மனாக்கி மஜ்லிஸ், அதுல புகாரியத்தான் வாசிப்பாங்க. ஆனா புகாரி ஹதீஸ்ல என்னெல்லாம் இருக்குதோ அது செய்ய மாட்டாங்க. புகாரில வாங்குற பாங்கு துவா வத்தரஜ் ரஃபியத்த ஆலியத்தெல்லாம் இருக்குதா? இல்ல. அத மாதிரி பாங்கு போக மாட்டேன். அவன் முழுக்க அரபுல வச்சிருக்கிறனால இந்த மக்களுக்கு ஒண்ணுமே புரியல. சும்மா போய் மண்டை அடிக்க வருவான், அரபியா வந்திருக்கிறது. அவன் எல்லாரும் என்ன பண்ணுவான், அரபியில் அவன் ஓதிட்டு போயிருவாரு, அரபில உள்ள புக்கை வாசிப்பாரு. இவன் எல்லாம் தலையாட்டிட்டு அந்த புகாரில வார சூமூலிர் உயர்த்தி வஃப்திருலிர் உயர்த்தி ஃபைன்ஹும் அலைக்கும் ஃபாக்மில் இத்தத்த சராசின், பொறைய கண்டு நோம்பு பிடிங்க, ஃபேனை கொஞ்சம் கொடுப்போம், பொறைய கண்டு நோம்பு பிடிங்க, உங்களுக்கு மேல் மேகமூட்டம் இருந்தால் அதை முப்பதாக பூர்த்தி செய்கின்ற சூழ சொன்னாங்களே, இந்த ஹதீஸ் இருக்குது, இருக்குதா? ஆனா மல்வானைக்கு போங்க, வெள்ளை சாரம் வெள்ளை ஷர்ட் வெள்ளை தொப்பி உடுப்பார்கள். அப்படியே போங்க, காலிக்கு போங்க, அப்படியே போங்க, பேர்வழிக்கு போங்க. ஷேக் நாயகத்துல தரிகா பாட்டி எல்லாம் பொறைய கண்டு நோன்பு பிடிப்பாங்களா? பிடிக்க மாட்டாங்க. அவங்க எதை பார்த்து நோன்பு பிடிப்பாங்க தெரியுமா? கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க. நுஜூம் கணக்கில் தான் நோன்பு பிடிப்பாங்க. அப்படின்னா நுஜூம் கணக்குன்னா என்ன? நஜ்முன்னா நட்சத்திரம், நுஜூம்னா நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து, ஓ இத்தனை நட்சத்திரமா, ஷேக் நாயகம் அறிவிப்பாரு இன்றைக்கு நோன்பு, அம்புட்டு பேர கண்ணு மூடி நோன்பு பிடிக்கிறான். பாத்தீங்களா? அவன் வேற ஒன்று வேணாம். நான் சொல்ல வர்ற விஷயம் என்னண்டா, இது எல்லாமே ஏத்துக்கொண்டது. தௌஹீத் ஜமாத்தும் போறே கண்டு நோன்பு பிடிங்க, தப்லீக் ஜமாத் ஆதான், ஜமாத் இஸ்லாம் ஆதான், மத்த ஜமாத்துகள் ஆதான். ஆனா தரீக்கா மட்டும் நாங்க பொறைய கண்டெல்லாம் பிடிக்க மாட்டோம், உங்களோட ஜமியத்துலமா நீங்க வைங்க, நாங்க நுஜூம் கணக்கில் தான் பிடிப்போம். இப்ப புரியுதா உங்களுக்கு? அவர்கள் மார்க்கத்துக்குள் இருக்கிறார்களா? இல்ல. அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? இல்ல. இத மாதிரிதான்.